Indian two பல கோடி வசூலை பெற வாய்ப்பு இருக்கா? லியோட் படத்தை விட அதிகமான காட்சிகள் வந்து புக் பண்ணியிருக்காங்களா? படம் எப்படி இருக்கு, படம் பார்த்த ரசிகர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். Indian two படத்துக்காக ரசிகர்கள் ரொம்ப வருஷமா காத்துக்கிட்டு இருந்தாங்க. சொல்ல போனா படம் ஆரம்பிச்சப்ப இருந்தே ரொம்பவே பிரச்சனைகள் மாறி மாறி வந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு வழியா பிரச்சனைகளை எல்லாம் சமாளிச்சு இந்த படத்தை மறுபடியும் சங்கர் அவரு எடுத்தாரு. Indian two படம் வந்து ஆயிரம் கோடி வசூல் பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட ரசிகர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. சொல்ல போனா இந்த படத்துக்கு இருநூத்தி ஐம்பது கோடி பக்கம் வந்து பிரம்மாண்டமா சங்கர் அவரு செலவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு சில தகவல்களும் வெளியாகி இருந்துச்சு. முதல் நாள் பாத்தீங்கன்னா இந்த படத்தோட ஃப்ரீ புக்கிங்லேயே ஏழாயிரத்துக்கும் அதிகமான காட்சிகள் வந்து புக் பண்ணியிருக்காங்க. லியோ வந்து நாலாயிரம் பிளஸ் காட்சிகள் தான் திரையரங்குகளை வந்து அவங்களுக்கு ஸ்கிரீன் கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த படத்துக்கு ஏழாயிரம் மேல வந்துட்டு காட்சிகள் கொடுத்திருக்காங்க. இந்தியா முழுக்க வந்து சுமார் ஏழாயிரத்தி எட்நூத்தி ஒரு காட்சிகள் திரையிடப்பட இருக்கு. சோ மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டுல எவ்வளவு வசூல் சாதனை பண்ண போகுது அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கமல் சாரும் ரொம்பவே வந்து நிறைய எஃபோர்ட் போட்டு நிறைய முயற்சி பண்ணி இந்த படத்துல ரொம்ப அருமையா நடிச்சிருக்காரு. நிறைய பேர் ஒன் மேன் ஷோ அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு கமல் சார் தான் படத்தை வந்து அருமையா கொண்டு போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. Indian two வசூல் வந்து முதல்ல நம்ம தமிழகத்துல எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட ஃப்ரீ டிக்கெட் புக்கிங் வசூலே பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ரெண்டு டிக்கெட்டுக்கு மேல தமிழ்நாட்டுல எழுநூத்தி ஐம்பது தியேட்டர்ல ஃப்ரீ புக்கிங் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு சில தகவல்கள் நேற்றே வெளியாகி இருந்துச்சு. இருநூத்தி ஐம்பது கோடி பட்ஜெட்ல உருவாகி இருக்க Indian two முதல் நாள்லயே நூறு கோடி வசூலை பெறுமா அப்படின்னு கேட்டா அதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் சனி ஞாயிறு இந்த மாதிரி விடுமுறை நாட்கள் இருக்கிறதுனால அப்ப இன்னுமே டிக்கெட் புக்கிங் அதிகமாகலாம். அப்ப இன்னுமே வந்து வாய்ப்பு அதிகமா இருக்கு. கண்டிப்பா நினைச்ச வசூலை வந்து இது பிடிக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. இப்படி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, படம் பார்த்த ஒரு சில ரசிகர்கள் Twitter ல விமர்சனங்களையும் கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, படம் ரொம்பவே அருமையா இருக்கு, கண்டிப்பா இந்த படத்துக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அனிருத் அவருடைய இசையை தாண்டி முதல் பாகத்துல பயன்படுத்தப்பட்ட ஏ ஆர் ரகுமான் அவங்களுடைய இசை ரொம்பவே நல்லா இருக்கு. Indian two கண்டிப்பா பிளாக் பஸ்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Indian two தாத்தா வந்துட்டாரு அப்படின்னு லெஜெண்ட் அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஃபயர் எல்லாம் விட்டு இந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. Indian two படத்தோட கிளைமேக்ஸ் வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு கண்டிப்பா படம் வெற்றி பெறும் அப்படின்னு ரசிகர்கள் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் முதல் பாதி ரொம்பவே நல்லா இல்ல அப்படிங்கிற மாதிரியும் அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. Indian two படம் ரசிகர்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்க படம் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு எவ்வளவு தூரம் Indian two படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னும் இது போல சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.